ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே அப்படின்னு சொன்னாக்கா திருப்பதி போகிறதுக்காக ட்ரெயினில் கிளம்பி போனோம். நான், பாப்பா, அண்ணன், சந்தியா எல்லாம் சொல்லி கிளம்பி போகிறோம். இப்போ என்னடான்னா பாப்பா பயங்கரமாக வைபாக இருக்குது, பயங்கர ஜாலி இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து ஆட்டோவில் போயிட்டு அங்கேருந்து கோயம்பேடுலேருந்து சென்ட்ரலுக்கு மெட்ரோவில் போகும்போது ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். எப்படி இருக்குது? மெட்ரோவில் பயங்கரமாக நல்லா இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது, வசதியாக இருக்குது. அங்கே போயிட்டு மலை ஏறதுக்காக ஒரு வேனு பஸ் நம்ம பஸ் வந்து இங்கே பார்த்தா பகலில் மலை ஏறும்போது நைட்டில் ஏறினா பெருசாக தெரியாது.
மலை எவ்வளோ இருக்குல்ல?
அதனால பெருசாக தெரியாது. நைட்டில் மலை ஏறும்போது
அவங்க வந்து இது ஏதோ படிக்கட்டு மாதிரி இருந்துச்சு மலையில.
அது ஒரு கோயிலுக்கு போகிறது எங்கே பார்க்கறதுக்கு நல்லா பயங்கரமாக நல்லா இருக்கு.
ஜீப்ல போறதால பஸ்ல போறோம்.
அதுதான் இந்த ரோடு. மோனி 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 இங்கே பாரு, மோனி இங்கே பாரு, ஏ மோனி,
தண்ணி எல்லாம் பால் வாசனை கழுவிட்டேன், சுத்தமாக கழுவிட்டேன்.
அந்த டைமுக்கு போனோம்னா
நான் சுத்தமாக கழுவிட்டேன்.
இந்த
ஆனால் பால் வாசனை பால் கடையில்
என்னது இது? மோனி பாப்பா எங்க திருப்பதி சாமி பார்த்துதா?
நேரம் ஆகிப்போச்சு. நைட்டு எப்படி
என்ன என்ன தண்ணி?
பொண்ணு
<laughs>
பஸ் ராஜேஷ் பஸ்ஸில்
ஆ அது பிரியதர்சனத்தால எடுத்து போய் விடுவாங்கண்ணா ஸ்டெப்பாண்ட.
அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனால் அந்த கோவில் வந்து சொல்லிட்டாங்க. சரி பண்ண முடியல, ஆதார் கார்டெல்லாம் எடுத்து சரி ஃப்ரீ தரிசனம் நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தோம். மேலே பயங்கர
ஸோ இந்த எல்லாம் நடக்கணும்.
ஆ.
நடந்து முடிஞ்சிட்டு எதுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, அந்த இதுக்குள்ள என்னது பட்டிக்குள்ள அடைக்கிறதுக்கு உள்ள போவோம்ல, அதுக்கு நடக்க ஆரம்பிச்சோம்.
ஆடுதா?
எவ்வளோ தொலைவு நடக்கிறோம் தெரியுமா? கூண்டு மாதிரி இருக்குல்ல, அது ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தோம். காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
இரு, இன்னும் வரணும்.
ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நடக்கிறோம். நடந்துக்கிட்டே இருக்கோம். நட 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 எக்கச்சக்க கூட்டம். அந்த டைம்ல பார்த்தா பாப்பா வேற இருக்கா. இந்த மாதிரி சவுண்டு விட்டுக்கின்னு அழுதுகின்னு என்ன பண்றது ஒரு
என்ன குழந்தை இருக்கு.
அந்த கூட்ட நெரிசல்லே தனியா உட்காந்துக்கினாங்க. அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்க அங்கேயும் ஆட்டம் போடுறது, அழுகுறது எல்லாம்.
குழந்தை.
நம்மள மாதிரி குட்டி குழந்தைங்கலாம் நிறைய பேர்
சரி சரி சரி, அழாத அழாத அழாத.
நிறைய போனா இந்த கொஞ்ச நேரத்துல பட்டிக்கு வந்துடும்.
போக முடியாது.
இந்த நடக்கிற நடப்பாதையை வந்து அங்கங்கே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வராங்க.
நான் சுத்திடுவாங்க.
இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன் அப்படின்னா, அங்கே வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லாம் உயிர் சேதம்லாம் ரொம்ப வரும். அதனால கரெக்டாக எந்த அளவுக்கு போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறுத்தி நிறுத்தி அனுப்புகிறாங்க. அது நல்லது. இதை தாண்டி இங்கே பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரர் யாராக இருந்தாலுமே செல்லு இதெல்லாம் பிடுங்கி வச்சிடறாங்க. அதை வச்சுட்ட பிறகு சாப்பாடு வேற வழி போச்சு. அவங்க எப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த என்னது சாம்பார் சாதம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரவா உப்புமா, இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
மூவ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மூவ் ஆகுது, மூவ் ஆகுது.
எடுத்துகிட்டு வந்தால் எல்லாம் போட்டி போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க பாரு. வேற லெவலில் இருந்தது. எவ்வளோ ஆசை எப்படி இருந்தாலும் அங்கே போனால் இப்படிதான் வாங்கி ஆகணும். ஏசி போட்டாலும்
பரவாயில்ல பரவாயில்ல, ஏத்திடலாம் விடுங்க.
ஸோ அதில் வந்து ஒரு வழியாக எப்படியோ நம்ம இதுக்கு போயிட்டோம். எங்கே போனால் ஃபஸ்ட்டு அடைக்கிறாங்க. செல்லெல்லாம்
கூட்டத்தில் எங்கேயோ மாட்டிட்டு ஆளு.
நடக்க போகிறது தான் நம்ம செல்லெல்லாம் சார்ஜ் பண்ணிட்டு போனால் நிறைய பேர் இருந்திருந்தாங்க. மணியெல்லாம் எல்லாரும் பக்கத்தில் அப்படியே போனோம். ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கிறதுலாம் இதாகிடுச்சு. நம்ம எப்படியோ சாப்பாடெல்லாம் வாங்கி
ஓ, இங்கே படுக்கிற போய் சாப்பாடு வாங்க போய்க்கிறாங்க.
திருப்பதி.